அவர்களுடைய இரண்டு கண்களும் முழுமையாக பாதிக்கப்பட்ட நிலையில் அல் குர்ஆன் மனனக் கல்வியை நிறைவு செய்த சபீர் ஹாபிஸ் அவர்களுக்கு மூன்று குழந்தைகள் இருக்கிறார்கள். இரண்டு ஆண் குழந்தைகளும் ஒரு பெண் குழந்தையும். எல்லோரும் கல்வியை தொடர்கின்ற ஒருவர் அல் குர்ஆன் மனனக் கல்வியையும், இன்னொரு மகன் தரம் 6இலே இப்பொழுது படித்துக் கொண்டு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். சென்ற 16ஆம் திகதி இந்த அருள்மிக்க மாதத்திலே எங்களை விட்டு மறைந்த எமது காத்தான்குடி 4 மொஹியுத்தீன் தைக்கா பள்ளிவாயலின் பிரதம பேஷிமாம் அல் ஹாஃபில் MSM Safeer Falahi அவர்களுடைய எதிர்கால குடும்ப விடயங்களை ஒழுங்குபடுத்துகின்ற வகையிலே அவர்களுக்கான பரந்த ஒரு உதவி திட்டம் ஒன்றை அறிமுகம் செய்கின்ற ஒரு சிறப்பான ஒரு நிகழ்விலே நாங்கள் இந்த இடத்திலே அல்லாஹுடைய இல்லத்திலே ஒன்று சேர்ந்திருக்கிறோம். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, எமது பள்ளிவாயலிலே கடமை புரிந்த மர்ஹூம் சஃபீர் ஹாஃபிஸ் ஃபலாஹி அவர்கள் 17 வருடங்களாக இந்த பள்ளிவாயலிலே இமாமத் பணி புரிந்திருக்கிறார்கள். உண்மையில் அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு என்பது மிகவும் கவலைக்குரியதாக அது இருக்கிறது. காரணம், அவர்கள் இரு கண்களும் பாதிக்கப்பட்ட நிலையிலே, பார்வை இழந்த நிலையிலே பல்வேறு சவால்களை எதிர்கொண்டு இந்த பள்ளிவாயலின் பிரதம இமாமத் பணியை மௌத்து வரைக்கும் அவர்கள் புரிந்து வந்திருக்கிறார்கள். சிறிய வயதிலே அவர்கள் கல்வி கற்றுக்கொண்டிருந்த பாடசாலையிலே அவர்களுக்கு ஏற்பட்ட திடீர் விபத்தொன்றின் போதுதான் அவர்களுடைய ஒரு கண் பாதிக்கப்பட்டது. நாமும் அவர்களோடு ஒரே வகுப்பில் கல்வி கற்றவன் என்கின்ற வகையில் அவர்களுடைய அந்த பாதிப்பு, அது தொடர்பான விடயங்கள் எமக்கு தெரியும். அதிலே இருந்து பல்வேறு சிரமங்களை பாடசாலை கல்வியை முன்னெடுப்பதிலே எதிர்கொண்டு வந்த சபீர் ஃபலாஹி அவர்கள் அல் குர்ஆனை மனனமிடுவதற்காக வேண்டி காத்தான்குடி ஜாமியத்துல் ஃபலா அரபு கல்லூரியின் அல் குர்ஆன் மனனபீடத்திலே இணைந்து தன்னுடைய அந்த மனன கல்வியை அவர்கள் மேற்கொண்டார்கள்.
காலப்போக்கிலே அவர்களுடைய இரண்டு கண்களும் முழுமையாக பாதிக்கப்பட்ட நிலையில் அல் குர்ஆன் மனனக் கல்வியை நிறைவு செய்து 8 வருட ஷரியா துறை கல்வியையும் அவர்கள் பல்வேறு தியாகங்களோடு முன்கொண்டு சென்றார்கள். அவர்களோடு கல்வி கற்ற ஏனைய பலாகிகள் அவர்களுக்கு உதவியாக இருந்து அந்த கல்வியையும் அவர்கள் நிறைவு செய்ததன் பின்னர் ஜாமியத்துல் ஃபலா அரபு கல்லூரியின் மதிப்புக்குரிய மர்ஹூம் உஸ்தாதுனா ஷேகுல் ஃபலா அவர்களுடைய சிபாரிசின் பேரில் இந்த பள்ளிவாயிலே அவர்கள் பேஷிமாமாக நியமிக்கப்பட்டு சென்ற 16ஆம் திகதி நடைபெற்ற அந்த விபத்திலே அவர்கள் மரணமடைகின்ற வரை மிக சிறப்பாக அந்த பணியை மேற்கொண்டு வந்தார்கள். இந்த அதிர்ச்சி மிக்க அந்த நடைபெற்ற அந்த விபத்தை தொடர்ந்து எமது பள்ளிவாயல் நிர்வாகமும் அவர்களுடைய குடும்பமும் அவர்கள் கல்வி கற்ற ஜாமியத்துல் ஃபலாவின் பழைய மாணவர்களும் அவர்களோடு கல்வி கற்ற ஏனைய ஃபலாஹிகளும் அவர்கள் அங்கம் வகிக்குகின்ற காத்தான்குடி ஹத்தீப்மார் இமாம்கள் சம்மேளனம் என்கின்ற இந்த முக்கிய நிறுவனங்கள் ஒன்றிணைந்து இந்த சபீர் ஹாபிஸ் அவர்களுடைய எதிர்கால நலன் கருதி சில வேலை திட்டங்களை முன்னெடுக்க வேண்டும் என்று அவர்கள் முடிவு செய்ததன் விளைவாக அது தொடர்பான வேலை திட்டத்தை உத்தியோகமாக தொடக்கி வைக்குகின்ற ஒரு சிறப்பான நிகழ்வில் தான் நாங்கள் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். அன்புக்குரிய சகோதரர்களே, சபீர் ஹாபிஸ் அவர்களுக்கு 3 குழந்தைகள் இருக்கிறார்கள். 2 ஆண் குழந்தைகளும் ஒரு பெண் குழந்தையும். எல்லோரும் கல்வியை தொடர்கின்ற ஒருவர் அல் குர்ஆன் மனன கல்வியையும் இன்னொரு மகன் தரம் 6இலே இப்பொழுது படித்துக் கொண்டிருக்கிறார். அதே போன்று இந்த சபீர் ஹாபிஸ் அவர்களை கரம் பிடித்த மனைவி உண்மையில் ஒரு ஏழ்மைப்பட்ட குடும்பத்தைச் சேர்ந்த சகோதரி. அல்லாஹுவுக்காக வேண்டி இவருக்கு துணைவியாக வர வேண்டும் என்கின்ற அந்த அல்லாஹுடைய ஏற்பாட்டின் பிரகாரம் அவர்களோடு இதுகால வரை அவர் வாழ்ந்திருக்கிறார். எனவே சபீர் ஹாபிஸ் அவர்கள் மரணித்தாலும் அவர்களுடைய குடும்பம், மனைவி, பிள்ளைகள் கவனிக்கப்பட வேண்டும். அது இந்த சமூகத்துடைய பொறுப்பு என்கின்ற வகையிலே நாங்கள் அவர்களுக்கான எதிர்கால குடும்ப நலனை கருதி மாதாந்தம் அவர்களுக்கான ஒரு வருவாயை ஏற்படுத்தி கொடுக்குகின்ற வகையில் பரந்துபட்ட வகையிலே உள்ளூரிலும் வெளியூரிலும் சர்வதேசத்திலும் உள்ள பரோபகாரிகளிடம் இருந்து அவர்களுக்கான உதவித்தொகைகளை பெற்று அதை ஒரு சிறப்பான எல்லோரும் இணைந்த ஒரு வேலை திட்டமாக முன்னெடுக்க வேண்டும் என்கின்ற அமைப்பில் தான் நாங்கள் இன்று அந்த வேலை திட்டத்தை தொடங்கி வைக்கிறோம். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த கண்ணியமிக்க ரமலானுடைய காலத்திலே சதகா ஜகாத் என்கின்ற உயர்ந்த தர்மங்கள் செய்து நல்ல நன்மைகளை பெற்றுக்கொள்கின்ற இந்த சந்தர்ப்பத்திலே இந்த எங்களுடைய சமூகத்திலே ஒரு குறிப்பிடத்தக்க பேசுபொருளாக இருக்குகின்ற இந்த எங்களுடைய சபீர் ஹாபிஸுடைய இந்த திடீர் மரணத்தின் பின்னரான குடும்ப நிலவரங்களை கவனத்தில் கொண்டு உங்களால் முடிந்த உதவிகளை நீங்கள் இந்த வேலை திட்டங்களுக்காக வழங்குங்கள். இதை ஒரு நம்பகத்தன்மையோடு முன்னெடுக்குகின்ற வகையிலே நாங்கள் இந்த ஐந்து மிக முக்கியமான நிறுவனங்கள் எமது பள்ளிவாயலை அடிப்படையாக கொண்டு எங்களோடு இணைந்து மஜ்லிசுல் ஃபலாஹின் என்கின்ற ஃபலாஹினுடைய பழைய மாணவர் அமைப்பும், காத்தான்குடி ஹத்தீமார் இமாம்கள் சம்மேளனமும், சபீர் ஹாபிஸுடைய குடும்பமும், அவர்களோடு கல்வி கற்ற ஏனைய ஃபலாஹிகளும் என்கின்ற இந்த வட்டம் இணைந்து இந்த பரந்துபட்ட வேலை திட்டத்தை இன்று தொடக்கம் அவர்கள் தொடங்குகிறார்கள். அதற்காக பள்ளிவாயல் உடைய செயலாளரும் மஜ்லிசுல் ஃபலாஹினுடைய தலைவரும் அவர்களுடைய குடும்பம் சார்பில் ஒரு சகோதரரும் இணைந்த ஒரு ஜாயிண்ட் அக்கவுண்ட், அதாவது வங்கி திறக்கப்பட்டு அதனுடைய வங்கி கணக்கு இலக்கங்களும் உங்களுக்கு வழங்கப்படும். எனவே அந்த இலக்கத்திற்கு உங்களால் முடிந்த பங்களிப்புகளை நீங்கள் அவர்களுக்கு சதகா ஜகாத்திலே இருந்து வழங்குங்கள். அது தொடர்பான அந்த விடயங்களை அந்த மூன்று நபர்களுடைய வாட்ஸ்அப் இலக்கங்களுக்கு நீங்கள் அந்த விவரங்களை நீங்கள் அனுப்பி வைக்கலாம். எனவே நாங்கள் இந்த ரமலான் இறுதி வரைக்கும் இந்த நிதி சேகரிப்பு பணியை நாங்கள் முன்னெடுக்க இருக்கிறோம். அதன் பின்னர் சபீர் ஹாபிஸ் அவர்களுடைய மாதாந்த அவர்களுடைய குடும்ப விடயங்களை முன்னெடுத்து செல்வதற்கான விடயங்களை நாங்கள் மஷூரா பண்ணி ஒழுங்கமைக்க இருக்கிறோம். முதலாவது விடயம் அந்த அவர் பிள்ளைகளுடைய கல்வி விடயங்கள், குடும்ப விடயங்கள், அதே போன்று அவருக்கான ஒரு அந்த குடும்பம் வசிப்பதற்கான ஒரு வீட்டை அமைத்து கொடுக்குகின்ற என்று இந்த இரண்டு வேலை திட்டங்களை நாங்கள் முன்வைத்துத்தான் இந்த சிறப்பான கைங்கரியத்தை இந்த ரமலானுடைய நல்ல காலத்திலே அல்லாஹுடைய இல்லத்திலே இருந்து நாங்கள் தொடக்கி வைக்கிறோம். எனவே அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த சபீர் ஹாபிஸ் என்பவர் வரலாற்றில் பேசப்படுகின்ற ஒரு கண்ணியமிக்க ஹாபிஸ் உலமா. எனவே அவருடைய குடும்பம் கைவிடப்படக்கூடாது. இந்த சமூகத்தினால் அந்த குடும்பத்துடைய விடயங்கள் நல்ல முறையிலே முன்னெடுக்கப்பட வேண்டும். எனவே அதற்கு அவர்கள் கடமையாற்றிய பள்ளிவாயலுக்கு மிக பாரிய பொறுப்பு இருக்கிறது என்கின்ற வகையில் தான் பள்ளிவாயலும் நேற்று தொடக்கம் இந்த கைங்கரியத்தை மஹல்லாவை முன்னிறுத்தி ஜமாஅத்தார்களிடம் இந்த விடயங்களை அவர்கள் நேற்று ஆரம்பித்து வைத்திருக்கிறார்கள். அல்லாஹுடைய உதவியோடு எங்களுடைய பள்ளிவாயல் மஹல்லாவை சேர்ந்த ஜமாஅத்தார் சகோதரர்கள், பெண்மணிகள் விசேடமாக இதற்கு உயர்ந்த பங்களிப்புகளை விசேடமாக செய்து வருகிறார்கள். எனவே அந்த வகையிலே இந்த வேலை திட்டம் அல்லாஹுடைய உதவியோடு மிக சிறப்பாக நடைபெறும் என்று எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கிறது. அந்த வகையிலே அன்புக்குரிய உள்ளூரை வெளியூரை சேர்ந்த வெளிநாடுகளில் வசிக்குகின்ற சகோதரர்கள் இந்த சபீர் ஹாபிஸ் அவர்களுடைய இந்த எதிர்கால குடும்ப நலனை கருதி நாங்கள் முன்னெடுக்குகின்ற இந்த வேலை திட்டத்துக்கு உங்களால் முடிந்த பங்களிப்புகளை உங்களுடைய ஜக்காத் சதக்காக்களில் இருந்து வழங்கி உதவுமாறு எங்களுடைய இந்த முஹைதீன் தைக்கா பள்ளிவாயல் உடைய நிர்வாகம் சார்பிலும் அவர்களுடைய குடும்பம் சார்பிலும் அவர்கள் கல்வி கற்ற ஜாமியத்துல் ஃபலாவுடைய பழைய மாணவர்கள் சார்பிலும் அவர்களோடு கல்வி கற்ற ஃபலாஹிகள் சார்பிலும் அவர்கள் அங்கம் வகிக்குகின்ற கத்தீமார் இமாம்கள் சம்மேளனம் சார்பிலும் வேண்டி இந்த என்னுடைய இந்த நேர்காணலை முடித்துக் கொள்கிறேன். எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நாங்கள் முன்னெடுக்குகின்ற இந்த பணி சிறப்பான முறையிலே நடைபெற்று முடிவதற்கு எங்கள் அவன் உதவி செய்ய வேண்டும் என்கின்ற பிரார்த்தனையோடு உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். வாஹிரு தவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.